தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக காசி ராமேஸ்வரத்துக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வதற்கான அந்த இது நடைமுறைக்கு வரலன்னு annamalai ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. ஒன்றிய அரசு காசி ராமேஸ்வரம் பயணம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு தான் முதல் முதலில் சட்டமன்றத்திலே 2022-23 ஆண்டு முதல் முதலில் ஆன்மீக பயணத்தை அறிவித்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற அரசு. இந்த காசி ராமேஸ்வரம் பயணம் என்பதை அறிவித்து அதை செயல்படுத்தி இதுவரையில் 500 மூத்த முன்னோடிகளை, மூத்தோர்களை ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற அரசு ஆன்மீக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை அன்பிற்கினிய annamalai அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
இன்னும் 2 வார காலம் தான் இருக்கு. ஒரு அரசிடமிருந்து ஒரு பெரும் தொகையை கேட்டிருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க, விரைவில் அறிவிப்போம்னு சொன்னீங்க. மாநாட்டுக்கான செலவு தொடர்பாக அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? ஏற்கனவே நன்கொடைகள் வந்திருக்கா? என்ன நிலவரம்?
இதுவரையில் நன்கொடைகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒப்புதல் கடிதம் 1,10,00,000 ரூபாய்க்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஒப்புதல் கடிதம், நாங்கள் இவ்வளவு தொகையை நன்கொடையாக தருகின்றோம், எங்களுக்கு இந்த முருகர் மாநாட்டில் ஏதாவது பணிகள் இருந்தால் இந்த தொகைக்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு பணிகளை ஒதுக்கீடு செய்து தாருங்கள் என்று 1,10,00,000 ரூபாய் அளவிற்கு நன்கொடைக்கு விருப்பம் தெரிவித்து பக்தர்கள் கடிதம் அளித்திருக்கின்றார்கள். அதேபோல் அரசின் சார்பில் 3 கோடி ரூபாயை தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் சார்பிலும் 3 கோடி ரூபாயை அரசிடமிருந்து பல்வேறு துறைகள் வாயிலாகவும் 6 கோடியை அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். 3 3 3 மொத்தம் 6 6 கோடி ரூபாயை அரசு பல்வேறு துறையின் வாயிலாக அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அதற்குண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நிதி பற்றாக்குறை ஏற்படும் சூழ்நிலையில் மீண்டும் அரசினை அணுகி கூடுதல் நிதியையும் கேட்பதற்கு துறை முடிவெடுத்திருக்கின்றது.
இந்த உள்ளூர் விடுமுறை அளிப்பது தொடர்பாக என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நிச்சயமாக சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் வருவதால் உள்ளூர் விடுமுறை தேவை இருக்காது என்று கருதுகிறோம். இருந்தாலும் அதற்குண்டான ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போ அங்கே பெரிய அளவிலே தொழிற்சாலைகள், பெரிய அளவிலே கம்பெனிகள் இருந்தால் அவைகளோடு கலந்து பேசி அன்று ஒரு நாள் விடுமுறை விடலாம் என்று மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அது குறித்து தொடர்ந்து எங்களுடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் தொடர்ந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக காசி வந்து ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வதற்கான அந்த இது நடைமுறைக்கு வரலைன்னு annamalai ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. ஒன்றிய அரசு காசி ராமேஸ்வரம் பயணம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு தான் முதல் முதலில் சட்டமன்றத்திலே 2022-23 ஆண்டு முதல் முதலில் ஆன்மீக பயணத்தை அறிவித்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற அரசு. முதல் ஆண்டு 200 பேரை 50 லட்சம் ரூபாய் அரசு மானியத்திலே அழைத்துச் சென்றோம். இரண்டாம் ஆண்டு அதேபோல் 23, 24 ஆகிய ஆண்டுகளில் சுமார் 300 பேரை 75 லட்சம் ரூபாய் செலவிலே அழைத்துச் சென்றோம். இந்த ஆண்டு 2024-25 ஆண்டு சுமார் 420 பேரை 1,05,00,000 ரூபாய் செலவில் அழைத்துச் செல்வதற்கு திட்டங்கள் தீர்க்கப்பட்டு முதல் தவணையாக, ஏனென்றால் 420 பேர் என்கின்ற பொழுது ஒரே முறையாக அழைத்துச் செல்ல முடியாது என்பதால் 4 குழுக்களாக பிரித்து இந்த ஆண்டும் அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். ஒன்றிய அரசிற்கு தோன்றாத முன்பே இந்த காசி ராமேஸ்வரம் பயணம் என்பதை அறிவித்து அதை செயல்படுத்தி இதுவரையில் 500 மூத்த முன்னோடிகளை, மூத்தோர்களை ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற அரசு ஆன்மீக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை அன்பிற்கினிய annamalai அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அங்க பழனியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தன்னார்வலர்கள் அதிகமாக எப்பவுமே இருப்பாங்க. உங்க இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தன்னார்வலர்கள் வந்து எத்தனை பேர் உங்கள்கிட்ட பதிஞ்சிருக்காங்க?
ஏற்கனவே பழனி திருக்கோயிலேயே பழனி திருக்கோயிலே ஏற்கனவே சாரணியர் படை இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் 450 பேர் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இவர்களை கணக்கிட்டாலே ஒரு 800க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கிடைக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் பழனி திருக்கோயிலிலே துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல் பணிக்கு தனியார் ஏஜென்சி மூலம் ஒரு 300 பேர் பணியாற்றுகின்றார்கள். அவர்களிடம் வைத்த கோரிக்கைக்கு ஏற்ப அவர்களும் ஒரு 300 பேரை இந்த 2 நாட்களுக்கு தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் தருவதாக ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் வழிகாட்டுகின்ற பணிக்கும் போதிய அளவிற்கு ஆயிரம் கணக்கானவர்கள் இருப்பதால் வெளியிலே இருந்து தன்னார்வலர்களை அழைக்கின்ற சூழல் இல்லை. அப்படி ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டால் தன்னார்வலர்களையும் இந்த பணிக்கு பயன்படுத்திக் கொள்வோம்.
சார், மத்திய இணையமைச்சர் முருகன் ஒரு டைம்ல வேல் யாத்திரையெல்லாம் பாஜக கூப்பிட்டு போயிட்டு இருந்தாரு.
அவரெல்லாம் பங்கேற்கிறதுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா?
இது முருகர் பக்தர் மாநாடு, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு அல்ல. ஆகவே அவர் விரும்பினால் தாராளமாக பங்கேற்கலாம். இதையே அழைப்பாக ஏற்றுக்கூட அந்த மாநாட்டிற்கு அவர்கள் வருகை தரலாம்.
சார், மாநாட்டை யார் தொடங்கி வைக்கிறாங்க? மாநாட்டை யார் தொடங்கி, முதலமைச்சர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
நாளை மறுதினத்திற்குள் அந்த பட்டியலை அழைப்பதனை தர இருக்கின்றோம். முதலுடைய பங்களிப்பு, அன்பிற்கினிய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பங்களிப்பு நிச்சயமாக இந்த மாநாட்டில் இருக்கும். அது எந்த முறையில் இருக்கும் என்பதை ஓரிரு நாட்களில் தெரியப்படுத்துகின்றோம்.
ஸ்டார்டிங்ல என்னன்றது ஸ்டார்டிங்லயோ இல்லை எண்ட்லயோ பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி
திமுக அரசு
அம்மா,
மாநாடு தொடக்கத்திலேயோ இல்ல முடிவுல விருது வழங்கும் விழாலையோ பங்கேற்கிற மாதிரி.
தொடக்கத்துலயே முடியல.
நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தவரை முடிவு என்பது எதுவுமே இல்லை. எல்லாமே தொடர் தொடர் கதைகள் தான். நேற்றைக்கு கூட இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயிலில் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற வணிக வளாகத்தை 3,20,00,000 ரூபாய் செலவில் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருகின்ற பொழுது நம்முடைய பட்டாச்சாரியார்கள் பூர்ண கும்ப மரியாதை அளித்தார்கள். அதையும் ஏற்றுக்கொண்டார். அவர் வழங்கிய மாலை மலர் மாலையையும் அன்போடு ஏற்றுக்கொண்டு பட்டாச்சாரியர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகுதான் அந்த கட்டிடத்தையே திறந்து வைத்தார். ஆகவே பிரிவு என்பது திமுகவிடம் இல்லை.
திமுக ஆட்சியினரே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை சொல்லக்கூடிய நாள் விரைவில் வரும் அப்படின்ட்டு பாஜகவினர் தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு அமைச்சர் ரகுபதி அவரோட ஸ்பீச்சை தொடர்ந்து தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அதை கவனிச்சிங்களா?
ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இஸ்லாமியர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் செய்வதற்கும், கிறிஸ்தவர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், பௌத்தம் மற்றும் சமயத்தை சார்ந்தவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், அந்த வகையிலே இந்துக்கள் விரும்புகின்ற வழிபாடை, இந்துக்கள் விரும்புகின்ற தெய்வங்களை வழிபடுவதற்கு முழு சுதந்திரம் அளிக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாடு. அந்த வகையில் ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். பக்தர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கையில் எப்பொழுதும் நாங்கள் குறுக்கிடுவது இல்லை.
இல்ல, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு பயத்தின் காரணமாக அண்ணாமலையோட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல பயத்தின் காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
கடவுள் இல்லைன்னு எங்க சொல்லிச்சு? எப்போ சொல்லிச்சு? அவர் சொல்லுவார், அதனால் சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிடுச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியாக இருந்தது இல்லை. எல்லா இடங்களில் தோல்வியை தவிர வேறு எதுவுமே சந்திக்கலை. அப்போ ஏதாவது புதுசு புதுசாக அவர் கையில் எடுக்கணும் தான் நினைப்பார். எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றல், அதை சமாளிக்கின்ற திறமை இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு இருக்கிறது என்பதால் இது போன்ற விமர்சனங்களை, இது போன்ற அவதூறுகளை செவி சாய்க்காமல் மக்கள் பணியிலே எங்களை இன்னும் அதிவேகமாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் திமுகவினுடைய கொள்கை.
இப்போ அண்டை மாநிலம் கேரளா பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் வந்து அங்க பழனிக்கு வருவாங்க. இப்போ நீங்க வந்து அந்த கேரளா அரசுல வந்து யாராவது கூப்பிடுறீங்களா?
வரட்டும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அங்கிருந்தும் ஒரு சிலர் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், பெரிய பத்திரிகையாளர் அன்பழகனுடைய அறிவுரை ஏற்று அங்கிருந்தும் யாராவது சிறப்பு பிரதிநிதிகள் வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார்,
யோகி ஆதித்யநாத் உட்படவா?
சார்,
யோகி ஆதித்யநாத் உட்பட.
புரியல.
யோகி
சார், வக்ஃப் வாரியம் தொடர்பான பில் வந்து லோக்சபால இன்னைக்கு டேபிள் பண்றாங்க சார். அதை பத்தின தமிழ்நாடு அரசோட
அது ஏற்கனவே அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து எந்த மதத்தினர் புண்படுவதாக இருந்தாலும் அந்த மதத்தினருக்காக குரல் கொடுக்கின்ற மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அதில் உறுதியாக இருக்கும்.
சார், மாநாடு ஒளிபரப்பு பத்தி சொல்லிருந்தேன். ஏன்னா லைவ் எந்த மாதிரி புக் பண்ணி
அல்ல, லைவ் யார் கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டோம். இதுக்கு மாநாட்டு ஒளிபரப்பிற்கு ஏற்கனவே இருக்கின்ற துறையினுடைய நடைமுறையில் அவர்கள் ஒரு கட்டணத்தை கட்ட வேண்டிய சூழல் இருந்தது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் துறை அதற்கு எந்த விதமான கட்டணம் வசூலிக்காது. முழுவதுமாக அதை நேரலை செய்வதற்கு கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்படுவார்கள்.
கோயில் அப்படின்னாலே திருப்பதி தான் சுத்தம், சுகாதாரம், அடிப்படை வசதிகள். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கோயிலை எடுத்து பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கா?
நண்பர் திருச்செந்தூரை போய் இப்போ பாருங்க,
திருச்செந்தூர்ல பணிகள் முடிவடையல, இன்னமும் அங்க சாக்கடை.
இப்போ போய் பாருங்க. நான் இப்போ போயிட்டு வந்த 3ஆம் தேதி போய் பாருங்க. திருப்பதியை மிஞ்சக்கூடிய அளவு இருக்குதுன்னு நீங்களே வந்து சொல்லுவீங்க.
அந்த பணிகள் எப்ப முடிவடையும்? இன்னும் ஒரு
இல்லை, திருச்செந்தூர் இப்போ ஏற்கனவே பெருந்திட்ட வரைவின்படி 90 கோடி ரூபாய் செலவில் 13 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. இரண்டாம் பெருந்திட்ட வரைவிற்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்தபோது 50 ஏக்கர் நிலத்தை 58 கோடி ரூபாய் செலவில் அரசு கையகப்படுத்துவதற்கு ஏற்கனவே அரசாணை வழங்கியிருந்தார்கள். அந்த பழனியில் வழங்கியிருந்தார்கள். அந்த பெருந்திட்டு வரைவும் இப்போது செயல்பாட்டிற்கு வர இருக்கின்றது. அதேபோல் நம்முடைய திருச்செந்தூரில் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் செலவில் எக்ஸிஎல் நிறுவனம் உபயதாரர்களை கொண்டு இப்பொழுது திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 100 கோடி ரூபாய் துறையினுடைய அந்த திருக்கோயிலின் சார்பிலே திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட வழங்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மாத்திரமில்லாமல் பக்தர்கள் தங்கும் விடுதி துறையின் சார்பிலே ஒன்று பணி நிறைவுற்று இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன.
கடல் அலையில் அவ்வப்போது ஏற்படுகின்ற சீற்றத்தின் காரணமாக பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களை குறைப்பதற்கு 20 கோடி ரூபாய் செலவில் கடற்கரையில் கருங்கற்களை பதிக்கின்ற பணி நடந்து வருகின்றன. திருச்செந்தூரை பொறுத்தளவில் இந்த பணிகள் அனைத்தையும் 7/7/2025க்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பணிகள் நிறைவுறுகின்ற பொழுது திருப்பதிக்கு நிகராக திருச்செந்தூர் இருக்கின்றது என்பதை நண்பர் அவர்களே சொல்லுகின்ற சூழல் ஏற்படும். தற்போது பழனியை அதுபோல் தூய்மையான ஒரு பகுதியாக இன்றைக்கு மாற்றி இருக்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நான் பழனிக்கு நிறைய முறை சென்றிருக்கின்றேன். 100க்கும் மேற்பட்ட முறை பழனி ஆண்டவரை தரிசித்திருக்கின்றேன். இந்த முறை போகின்ற பொழுது ஏற்பட்ட ஒரு உணர்வு திருப்பதிக்கு செல்வது போல் ஒரு உணர்வு இருந்தது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.